Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் PM Kisan Samman Nidhi திட்டத்தோட 20வது தவணை தொகை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு PM Kisan விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் வழங்கி வருகிறது. இந்த தொகையானது நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கிலேயே செலுத்தப்படுகிறது. இதுவரை 19 தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் 20வது தவணை குறித்தும் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பேமெண்ட்டானது அனைவருக்கும் இகேவைசி முடிந்தவர்களுக்கு வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக பார்த்திங்கன்னா PM Kisan வெப்சைட்லேயே பெனிஃபிஷியரி லிஸ்ட் ஒன்று வெளியிடுவாங்க. அதில் உங்கள் நேம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அதில் உங்கள் நேம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த PM Kisan அமௌண்ட்டானது கிடைத்துவிடும். இந்த அமௌண்ட்டானது ஏற்கனவே இந்த ஜூன் மாத இறுதியில் வழங்கப்படும் அப்படின்னு அறிவித்திருந்த நிலையில் அதே போல் ஜூன் மாத கடைசியில் தான் வழங்கப்படும் அப்படின்னு திடீர் மாற்றம் ஒன்றையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. புதிதாக அப்ளை பண்ணுறவங்க PM Kisan வெப்சைட்லேயோ அல்லது CSC சென்டர்லேயோ அப்ளை பண்ணிக்கலாம்.